சென்னையில் நடக்கும் கார் ரேசினால் எந்த பிரயோஜனமும் இல்லை, பாஜகவின் அமர் பிரசாத் ரெட்டி பேட்டி. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை நேற்று துவங்கியது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி ரயில் சேவையை துவக்கி வைத்தார். இந்நிலையில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரயிலை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu தலைமையில் தாம்பரம் MLA SR ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பாஜகவினர் இதில் கலந்து கொண்டனர். இந்நிலையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு வந்தே பாரத் ரயில் வந்தபோது திமுகவினர் மற்றும் பாஜகவினர் மாறி மாறி கோஷங்களை எழுப்பி ரயிலை வரவேற்றனர். அப்போது பாஜகவினர் மோடி வாழ்க என கோஷங்கள் எழுப்பினர். இதற்கு திமுகவினர் மோடி ஒழிக என கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu கொடியசைக்க ரயில் புறப்பட்டுச் சென்றது. வந்தே பாரத் ரயில் மூலம் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு வந்த பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், திமுகவினருக்கு நாகரிகம் தெரியாததால் தான் மோடி ஒழிக என கோஷம் எழுப்பினார்கள். தமிழ்நாட்டிற்கு மோடி பல்வேறு விஷயங்களை செய்துள்ளார். மருத்துவமனை, டிஃபென்ஸ் காரிடர், விமான நிலையம், திருச்சி விமான நிலையம் மேம்பாடு, வெள்ள நிவாரணம் என என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் செய்து வருகிறார். தமிழ்நாட்டிற்கு 2 வந்தே பாரத் ரயில் கொடுத்துள்ளார். இவ்வாறு இருக்கும் போது திமுகவினர் மோடி ஒழிக என கோஷமிட்டுள்ளனர். அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். பதிலுக்கு பாஜகவினரும் ஸ்டாலின் ஒழிக என கோஷம் இட எவ்வளவு நேரமாகும்? பாஜகவினர் இதுபோன்ற அரசு நிகழ்ச்சிகளில் அரசியல் செய்வது இல்லை. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த TR Balu இதுபோல கோஷங்கள் விட வேண்டும் என தெரிவித்திருப்பார் என்று நினைத்திருக்கின்றேன். அவர்களது கலாச்சாரம் அது, வேறு ஒன்றும் இல்லை. சென்னையில் நடப்பது கார் ரேஸ் இல்லை, போட் ரேஸ் என கூறுகிறார்கள். சாலை முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்பதாக கேள்விப்பட்டேன். கார் ரேஸ் நடக்கும் இடத்தை சுற்றி தகடு அமைத்து மறைத்துள்ளார்கள். அப்படி ரகசியமாக ஏன் கார் ரேஸ் நடத்துகிறார்கள் என தெரியவில்லை. ஒருவேளை அதுதான் திராவிட மாடலா எனவும் தெரியவில்லை. ரோட்டில் நடக்கும் ரேஸிற்கு எதற்கு டிக்கெட், எதற்கு காசு? முதலில் கார் ரேஸ் நடத்துவதே தவறு. அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதையும் மீறி நடத்துகிறீர்கள். அவ்வாறு நடத்தும் ரேஸை அனைவரும் இலவசமாக பார்க்கட்டுமே. எதற்காக 1000, 3000, 10,000 என டிக்கெட் விற்பனை செய்கிறீர்கள்? இந்த கார் ரேஸிற்காக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையின் நுழைவு வாயிலை முழுமையாக அடைத்துள்ளனர். மருத்துவமனைக்கு செல்பவர்கள் எப்படி செல்வார்கள் என தெரியவில்லை. அதற்கு வேறு ஏதாவது வழி உள்ளதா எனவும் தெரியவில்லை. அவ்வாறு வழி இருந்தால் அதனை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த ரேஸ் தேவையில்லாத ஒன்று. அதிலும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என இருவரும் ரேஸ் கார் ஓட்டுவது போல உடை அணிந்து நிற்பது போல் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது நகைச்சுவையாக உள்ளது. இந்த கார் ரேசினால் தமிழ்நாட்டிற்கு மற்றும் மற்ற எந்த துறையில் பிரயோஜனமுமே இல்லை என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய ரயில்வே துறையில் இன்னும் மிக முக்கியமான ஒரு நாள். ஏன்னா நமக்கு 2 வந்தே பாரத் ட்ரெயின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று மதுரையிலேருந்து பெங்களூரு, இன்னொன்று வந்து சென்னை, இது நம்ம சென்னை எக்மூரில் இருந்து நாகர்கோயில். பட் இன்னைக்கு வந்து இனாக்ரேஷன் வந்து சென்னை சென்ட்ரலில் ஒரு கம்ஃபர்ட்டுக்காக வந்து சென்னை சென்ட்ரலில் வந்து வச்சுருந்தாங்க. நம்மளுடைய ஹானரபிள் கவர்னர் அவர் வந்து வந்திருந்தார். அதே மாதிரி மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் வந்திருந்தாங்க. முன்னாள் ஆளுநர் எங்களுடைய மாநில தலைவராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் சென்னை சதர்ன் ரயில்வேஸினுடைய GM பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸாக்டாக 12:30க்கு வந்து அதை வந்து இனாக்ரேட் பண்ணார். அந்த ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணி தாம்பரம் வரைக்கும் வந்தேன். எப்படி இருக்குது பார்க்கலாம், நம்மளும் பார்க்கணும் இல்லையா, பப்ளிக்கெல்லாம் எப்படி இருக்குது என்ன சொல்கிறது முன்னாடி நமக்கு எப்படி இருந்தது பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்த உடனே கோகோனட் வாட்டர் கொடுத்தாங்க. அது முடித்த உடனே ஒரு காஃபி கொடுத்தாங்க. அடையார் ஆனந்த பவனுடைய ஃபுட்டு அருமையான veg biryani, chapati, high quality curd. ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபாரினில் நான் ஜப்பான் போகும்போது, சைனா போகும்போது, தாய்வான் போகும்போது தான் இந்த மாதிரியான ஒரு இது அந்த ஃப்ளைட்லேயே வர மாதிரியே வந்து ட்ராலிலேயே தள்ளிட்டு வந்து அழகாக ஒரு எந்த குறையும் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு நீட்டாக ஹெட்டு கேப்பு போட்டிருந்தாங்க, மாஸ்க் போட்டிருந்தாங்க. ட்ரெயின் ஆன் டைம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் இனாகரல்ன்றதுனால கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. நான் பார்த்தேன் வந்து எவ்வளோ வேகமாக போகுதுன்ட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து இங்கே அந்த பீச் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா 110 115 கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் வந்தாங்க. ஸோ அதை இங்கே சிறப்பாக தாம்பரத்தில் அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்ட அண்ணன் வேதா சுப்பிரமணியம் அவர்கள் எங்களுடைய மாவட்ட தலைவர் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. மொத்த தாம்பரமும் இங்கே தான் இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி சீஃப் கெஸ்ட் எங்கள் கட்சி சார்பாக சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் பாஸ்கரன் அவர்கள், மற்ற எல்லா நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பாடு இந்த குவாலிட்டி எல்லாம் ஒரு பக்கத்தில் வச்சாலும் சென்னை எக்மூர்லேருந்து நாகர்கோவில் போகிறதுக்கு பொதுவாக பஸ்ஸில் போனாலோ இல்லைனா வந்து ட்ரெயினில் போனாங்களோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஆகுது. 11 மணிலேருந்து 12 மணி நேரம் ஆகுது. ஆனால் இந்த வண்டி 8லேருந்து 8.5 மணி நேரத்தில் போயிடுது. ஸோ கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 4 மணி நேரம் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ பொதுமக்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கி ட்ரெயின்லேயே சென்னை சென்ட்ரல்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு. அவரோட தான் வந்துடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் நிறைய ட்ரெயின் நமக்கு வரும். இன்னும் புல்லட் ட்ரெயினே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே ஐசிஎஃப்லேயே வந்து நம்ம வந்து உருவாக்குன ஒரு எக்ஸ்பிரஸ். எல்லாமே ஃபேன்லேருந்து, லைட்லேருந்து, டயர்லேருந்து, லைட்லேருந்து, ஹாரன்ல இருந்து என்டையர் இண்டிஜினியஸ்னு சொல்லுவாங்க, கம்ப்ளீட்டாக இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரெயின் இது. அது வந்து நம்மளுடைய ட்ராக்ல போகிறது எல்லாருக்குமே பெருமையாக இருக்குது. அதனால இன்றைக்கி பப்ளிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வரவங்க பார்க்குறேன், எல்லாம் செல்ஃபோன் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கிறாங்களா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
சார், ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக,
ம் அரசியலுக்கு வந்துட்டோமா? அரசியலுக்கு வந்துட்டோம்.
ஆமாம் சார், ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட திமுகவினர் வந்து மோடி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு கோஷங்கள் இட்டாங்க.
ம் ம் அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதான். அவங்க நாகரிகம் தெரியாது. தமிழ்நாடுக்கு வந்து எவ்வளோ பண்ணுறாரு பிரதமர், மருத்துவமனைகள் கொடுக்குறாரு. அதே மாதிரி இவங்களுக்கு டிஃபென்ஸ் காரிடார் கொடுத்துருக்கிறாரு, இப்போ ஏர்போர்ட்டு கொடுக்குறாரு, திருச்சி ஏர்போர்ட் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாரு, வெள்ள நிவாரணத்துக்கு எவ்வளோ பண்ணிகிட்ருக்காரு, எல்லாருக்குமே என்னென்ன தேவை எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. இப்போ 2 ட்ரெயின் கொடுத்துருக்காரு. அந்த இன்னொரு ஊருக்கு பார்த்தேன், அங்கே ஒரு ட்ரெயின் தான் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி 2 ட்ரெயின் இங்கே கொடுக்குறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். திருப்பி எங்கள் ஆட்கள் வந்து ஸ்டாலின் ஒழிகன்னு போட்டால் நல்லா இருக்குமா கோஷம்? எங்களுக்கு வந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி அரசாங்க நிகழ்ச்சிகளை அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பேசுறது கிடையாது, அரசியல் பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். அண்ணன் டிஆர் பாலு வந்திருந்தார் பார்த்தேன், அவர் சொல்லியிருப்பார் போல இருக்கு அந்த மாதிரி பேச சொல்லி. கலாச்சாரம், அவங்க கலாச்சாரம் அது, வேற ஒன்றும் இல்லை.
சார், மத்திய அரசு எதுவுமே செய்யல, தமிழகத்துக்கு நிதி எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில்
அப்போ இதுனா பொம்மை ட்ரெயினா போச்சு?
டிஆர் பாலு சொல்லியிருக்காரு.
இப்போ போனது என்ன பொம்மை ட்ரெயினா அது?
இப்போ கொடி மட்டும் அசைச்சு வைக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க
அதான் சொன்னார், இப்போ போச்சு பொம்மை ட்ரெயினா? அவர் எதுக்கு இப்போ அவங்க அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தார்? என்ன ட்ரெயின் அது? அட்வான்ஸ் ட்ரெயினுங்க. உள்ளே போய் பாருங்க, நீங்கள் உள்ளே போய் நீங்கள் எடுத்து பாருங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரெயினை வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. மேக் இன் இந்தியா மெயின் அதுதான். கம்ப்ளீட்டாக இந்தியாவில் மேனுஃபேக்சர். ஏங்க எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் மத்திய அரசாங்கத்தில் ஆலோசகராக இருக்கும் பொழுது கரோனா நேரம் ministry of health and family வெல்ஃபேரில் நம்ம மேலே போடக்கூடிய பிபிஇ கிட்டுன்னு வாங்கினேன். பிபிஇ கிட் அது இல்லாமல் வந்து உள்ளே போய் டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, பேஷண்ட்ஸை பார்க்கணும். அதை கூட நம்ம சைனாலேருந்து வாங்கினோம். அந்த நிலமையில இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரே வருஷத்தில் அந்த பிபிஇ கிட்ட நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சைனாக்கு. அங்கிருந்து வாங்குறது அந்த நேரத்தில் 6000 ரூபாய் ஒரு பிபிஇ கிட்ட, நம்ம இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது 800 ரூபாய். அதே சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு வளமான ஒரு தேசமாக கொண்டு போயிட்டு இருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உங்களுக்கு தெரிஞ்சது அதுதானே, வேற என்ன தெரியும்?
சார்? அண்ணாமலை லண்டன் போறது தொடர்பா பணம் எடுக்கவே, பணம் கொண்டு வர்றதுக்காகவே போறதா சமூக வலைத்தளங்கள்ல பேச்சு.
என்ன புரியல புரியல.
அண்ணாமலை அவர்கள் லண்டன் போறது, அங்கேருந்து 5 மில்லியன் டாலர் அதை கொண்டு வர்றதுக்காக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து உங்க கட்சியை சேர்ந்த நபரே பேசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
$5 மில்லியன்
நீங்கள் அவர்கிட்டயே கேளுங்க அந்த விஷயத்தை. நீங்கள் அவர்கிட்ட, யார் உங்ககிட்ட சொன்னாலும் அவங்ககிட்டயே கேளுங்க.
என்ன அண்ணா என்ன புரியல, யார் பேசுனாங்க?
சார், திருச்சி சிவா என்னுடைய பையன் சார்.
அவர் எங்க கட்சியில் இல்லைங்க.
ஆ.
உங்க கட்சியில இருந்தவர் சார்.
என்னங்க சார் அப்கிரேடே இல்லை நீங்க வந்து அதெல்லாம் இல்லை, சும்மா அது சார் மீடியாவில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏதோ ஒன்று நடந்தது, அதுக்கு எங்களை ரிலேட் பண்ணி பேசுனாங்க.
உங்க கட்சியில இருந்தவர் சார்.
எவனோ ஒருத்தன் இதை ஏமாற்றிட்டான், அதுக்கு சார் இன்னைக்கு எங்களுக்கு டைட்டில் கார்டு வேணும். ஒன்று தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும். நான் வந்து இந்த காசாய துண்டு போட்டிருப்பேன், காவி துண்டு, அந்த ஃபோட்டோ தான் போடுவாங்க, தேடி பிடிச்சி போடுவீங்க. அதெல்லாம் தெரியும், சும்மா ஏதாவது பேசுவாங்க. மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆக்ஸ்போர்டு பள்ளிக்கூடம், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஃபெலோஷிப் ப்ரோக்ராம், நல்லா புரிஞ்சுக்கணும், இது நம்ம எல்லாருக்குமே பெருமையான ஒரு விஷயம்.
அவர் பிஜேபியில் இருக்கிறாரு, பிஜேபி தலைவராக இருக்கார், அதுக்காக நான் சொல்லலை. ஆக்ஸ்ஃபோர்டு அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு 10 பேர் தான் உலக அளவுலேருந்து அந்த ஃபெலோஷிப்பு படிக்கிறாங்க. அதில் ஒருத்தராக நம்மளுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாருங்கன்றது மிக பெருமையான ஒரு விஷயம். அது கட்சியினுடைய எக்ஸெப்டன்ஸோட, பிரதமருடைய எக்ஸெப்டன்ஸோட, அமித்ஷாஜினோட எக்ஸெப்டன்ஸோட அது வந்து நடக்குது. ஒரு 3 மாதம் முடிச்சுட்டு வந்துடுவார். அதுக்கு அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு போட்டிருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
சார், கார் ரேஸ் பற்றி ஏதாவது சொல்ல வாய்ப்பு இருக்கா?
கார் ரேஸு வாங்க போவோம். கார் ரேஸ் இல்லாமல் போட் ரேஸ் ஆமே. இன்னைக்கு ஈவினிங் வந்து போட் ரேஸ் நடக்குதுலாம் சொல்கிறாங்களே, ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. நான் போனேங்க, அந்த சைடு தான், சென்னை சென்ட்ரல் சைடு தான் போனேன். அது என்னமோ அந்த கார் ரேஸை யாரும் பார்க்காத மாதிரி பண்ணியிருக்காங்கண்ணே. ஃபுல்லாக தகரம் எல்லாம் போட்டு அடிச்சுட்டு அந்த சைடு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அது எதுவும் அவ்வளோ சீக்ரெட்டாக பண்ணுறாங்கன்னு தெரியல, யாராவது பார்த்துடுவாங்களா என்னன்னு தெரியல, இல்லை அதான் திராவிட மாடலான்னு தெரியல.
அது திராவிட மாடல்.
ஏங்க ஒரு கார் ரேஸ் நீங்கள் வந்து நடத்துறீங்கன்னு வச்சுப்போமே, எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்க வேண்டியதானே, ரோட்டில் தானே நடக்குது, அதுக்கு எதுக்கு டிக்கெட்டு காசு? கரெக்டாக நான் கேட்குறது? எங்கள் ஸ்டேடியமில் நடக்கிறது நீங்கள் வந்து காசை போடுறீங்க, அர்த்தம் இருக்குது. ரோட்டில் நடக்குது கார் ரேஸுன்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு அதை நடத்துகிறதே தப்பு, தேவையில்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். சரி, அதை மேலே நீங்கள் வந்து நடத்துகிறீங்க, உயர்நீதிமன்றம் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குது, நீங்கள் நடத்துறீங்கன்னு வச்சுப்போமே, எல்லாருமே பார்க்கலாம். அதுக்கு இன்னும் 1000ன்றாங்க, 10,000ன்றாங்க, 20,000ன்றாங்க. எவ்வளோண்ணா?
3000.
3000. எதுக்கு பார்க்கறதுக்கா?
அது நைட் டைம், டே டைம் கிடையாது.
அதுவும் நைட் டைம். அதுங்க நீங்கள் பாருங்கள், ஓமந்தூரார் மருத்துவமனையில் நீங்கள் பாருங்கள், கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிட்டாங்க. ஓமந்தூரார் மருத்துவமனையில் எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியல. நீங்கள்லாம் மீடியாலாம் போய் பாருங்கள், வேறு ஏதோ கேட்டு வச்சுருக்காங்களா சொல்லணும். ரோட்லேருந்து பார்க்கும்பொழுது கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தேவையில்லாத ஒன்றுங்க இந்த ரேஸு கீஸ் எல்லாம் நமக்கு தேவையாங்க நமக்கு இது. அதில் ஒரு போஸ்டர் பார்த்தேன், முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த சைடு நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் காரை